I P L twenty twenty four இயருக்கான mini ஏலம் வெற்றிகரமா துபாயில நடந்து முடிஞ்சிருச்சு. பதினேழு வருஷ கால ipl வரலாற்றுல ஃபர்ஸ்ட் டைமா வெளிநாட்டுல ipl ஏலம் இன்னைக்கு நடந்திருக்கு. இதுல பத்து டீம்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி தங்களுக்கு தேவையான பிளேயர்ஸ்களை போட்டி போட்டுக்கிட்டு வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு டீமும் அதிகபட்சமா இருபத்தஞ்சு வீரர்களை வாங்கணும். இதுல எட்டு பிளேயர்ஸ் வெளிநாட்டு வீரர்களா அதிகபட்சமா இருக்கணும். இந்த நிலையில இந்த மொத்த ஏலத்துல எழுபத்தி ரெண்டு வீரர்கள் வாங்கப்பட்டிருக்காங்க. இதுல முப்பது வெளிநாட்டு பிளேயர்ஸ்களை டீம்கள் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மினி ஏலத்துல மொத்தமா இருநூத்தி முப்பது கோடியே நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கு. இதுல கொல்கத்தா, ராஜஸ்தானை தவிர மத்த டீம்கள் எல்லாருமே இருபத்தஞ்சு பிளேயர்ஸை சூஸ் பண்ணியிருக்காங்க. கொல்கத்தா இருபத்தி மூணு பிளேயர்ஸ்களையும் ராஜஸ்தான் இருபத்தி ரெண்டு பிளேயர்ஸ்களையும் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏலத்துல அதிகபட்சமா கொல்கத்தா டீம் முப்பத்தி ஓரு கோடியே முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது டீமா sunrisersHyderabad இருபது கோடியே எண்பது லட்சம் ரூபாயும், மூணாவது பிளேஸ்ல csk டீம் முப்பது கோடியே நாற்பது லட்சம் ரூபாயும், குஜராத் டீம் முப்பது கோடியே முப்பது லட்சம் ரூபாயும் செலவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மும்பை டீம் பதினாறு கோடியே எழுபது லட்சம் ரூபாயும், டெல்லி டீம் பத்தொன்பது கோடியே அஞ்சு லட்சம் ரூபாயும், லக்னோ டீம் பனிரெண்டு கோடியே இருபது லட்சம் ரூபாயும், பஞ்சாப் டீம் இருபத்தி நாலு கோடியே தொண்ணூத்தி அஞ்சு லட்சம் ரூபாயும், பெங்களூரு டீம் இருபது கோடியே நாற்பது லட்சம் ரூபாயும் அண்ட் ராஜஸ்தான் டீம் பதினாலு கோடியே முப்பது லட்சம் ரூபாயும் இந்த ஏலத்துல செலவு பண்ணியிருக்காங்க. இதுல அதிகபட்சமா mitchel starc இருபத்தி நாலு கோடியே எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்காரு. அதுக்கு பிறகு ஆஸ்திரேலியா வீரர் பேட் Cummins இருபது கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கும் விற்கப்பட்டிருக்காரு. மூணாவது பிளேஸ்ல பேரல் மிச்சலுக்கு பதினாலு கோடி ரூபாயை csk கொடுத்திருக்கு. நாலாவது பிளேஸ்ல பஞ்சாப் டீம் ஹர்ஷல் பட்டேல பதினோரு கோடியே எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தும், அஞ்சாவது பிளேஸ்ல பெங்களூரு டீம் அல்சாரி ஜோசப்ப பதினோரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்தும் வாங்கியிருக்காங்க. இவங்க தான் டாப் ஃபைவா அதிகபட்ச ரேட்ல இன்னைக்கு ஏலத்துக்கு விடப்பட்டவங்க.